ஜம்மு காஷ்மீரில் ஆர்டிகல் 370 பிரிவை நீக்குவதாக காங்கிரஸ் வாக்குறுதி அளிக்கவில்லை. மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களது இலக்கு. சிவகங்கையில் ப. சிதம்பரம் பேட்டி. சிவகங்கையில் பேருந்து நிலையம் விரிவாக்கம் செய்திட ப. சிதம்பரம் எம்பி, கார்த்திக் சிதம்பரம் எம்பி இருவரின் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து தலா 1 கோடி விகிதம் 2 கோடி ரூபாய் நகரமன்ற தலைவர் துரை ஆனந்த் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித்திடம் அதற்கான காசோலையை ப. சிதம்பரம் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் அளித்த பேட்டியில்,
ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் இரண்டு தேர்தல்களிலேயும் காங்கிரஸ் கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்பதுதான் எங்களுக்கு கட்சி ரீதியாக வந்த செய்தி. அரசியல் நோக்கர்களும் அதைத்தான் சொல்கிறார்கள், அந்த ஊர் பத்திரிகையாளர்களும் அதைத்தான் சொல்கிறார்கள். நாங்கள் விரும்பியது நாளை நடைபெறும் என்று நான் நம்புகிறேன்.